ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி வந்து நான் நேற்று வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், சென்னையில் சவுகார்பேட்டில் ஜுவல்லரி ஷாப் பண்ணியிருந்தேன் அப்படின்னு. அதை தான் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்க போகிறேன். என்னென்ன செட்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பை தான் கொஞ்சம் கீழே வைங்க. இன்னொன்று என்னென்னா, இது வந்து சென்னையில் சவுகார்பேட்டையில் மின் ஸ்ட்ரீட்டில் ஜெயின் டெம்பிள் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சந்து மாதிரி போகும். அதில் போனால் ஹித்தேஸுங்கிற ஒரு கடையில் தான் நான் வந்து அஞ்சு வருஷமாக ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்கேன். ஜுவல்லரி குவாலிட்டியாக இருக்கும், அதனால் அங்கே நான் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப வருஷமாக வரும். அதனால் நான் அங்கே தான் வாங்குவேன். இந்த டைமும் போயிருந்தேன், சரி அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் தண்ணி. என் மேலே அன்போடு அக்கறையோடு எனக்கு என் வீடியோ பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற என் அன்பான உறவுகளுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you, I love you. பார்த்துடலாமா? இது ஒரு ஒட்டியானம் ஹிப் பெல்ட்டு எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நம்மக்கிட்ட வந்து நம்ம ப்ரைடல் மேக்கப் போகிறோம், அப்புறம் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறோம். அதனால் நமக்கு நம்மளுக்கு வந்து ஜுவல்ஸ் தேவை, அதனால் வாங்கி தான் ஆகணும். இது வந்து நான் எனக்கு போட்டுக்கிறதுக்காக வாங்கலை, நம்ம பிஸ்னஸ்க்கு இதெல்லாம் தேவை. இது வந்து ரோப்ஸு, நெக்லஸ் ஆரம்க்கு வந்து நம்ம மாட்டிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ரோப்ஸ்.
நேராக காமிங்க.
நான் வந்து போட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக போகும், ஏன்னா நிறைய செட்ஸ் இருக்குது. அதை போட்டு காமிக்கிறேன். நான் முடிஞ்ச அளவு பாதியாச்சும் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நான் அந்த போடுறேன், நானே போட்டுறேன். பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குது. செட்டெல்லாம் போட்டு போட்டால் நல்லாயிருக்கும்.
கொடு.
ஏன் பார்த்துடலாம். இது வந்து பிளைன் ஒட்டியானம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. நெக்லஸ் ஹாரம் இதெல்லாம் வந்து ஹெவியாக நல்லா கிராண்டாக போடும்போது இந்த மாதிரி பிளைனாக ஹிப் பெல்ட் போட்டோம்னா லுக் வைஸ் நல்லாயிருக்கும். இது வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த பேங்கிள் பார்த்துடலாம். ரெண்டு செட்டு பேங்கிள், ஒரே செட்டு தான். இது வேற, இது வேற செட்டு, இது வேற செட்டு. இது அப்படி மேட்ச் பண்ணி போடுறதுக்காக பாருங்க. அழகான பீகாக் மாடல் நல்லாயிருக்கு.
எப்படி இருக்குது? நல்லாயிருக்கு. இன்னொன்று என்னென்னா, ஜுவல் செட்டு நம்ம பத்திரமா வைக்கிறது எப்படின்னா, தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா தண்ணி படாமல், முடிஞ்ச அளவு தண்ணி படாமல், அப்புறம் ஸ்ப்ரே படாமல் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுக்கு வேர்த்துருந்துச்சு அது பட்டுருந்துச்சு அப்படின்னா வந்து தண்ணியில் நல்ல தண்ணியில் முக்கி எடுத்து டவல் வச்சு நல்லா டவல் வச்சு ஒத்தி எடுத்து ஈரம் இல்லாமல் காய வச்சு திரும்ப வந்து இந்த மாதிரி கவரில் வச்சு அதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே வச்சு வச்சிங்கன்னா ரொம்ப வருஷம் அப்படியே வரும், சீக்கிரம் வீணாகாது. இது காமிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த ஜுவல்லரி செட்டு ஒரு ஃபுல் செட்டு ஆனில் தானே இருக்குது, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், சும்மா எதுக்கு போட்டு எடுக்கீங்க. இது வந்து ஒரு full set, antique set, necklace, ஆரம், நெத்தி சுட்டி, கம்மல். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இந்த கம்மலில் உள்ள இந்த மாட்டல் இருக்குல்ல, இதை வந்து கழட்டி எடுத்துருவேன். இது நல்லா இருக்காது நேராக மாட்டுறது, இப்படி மாட்டுறது தான் நல்லாயிருக்கும். அது எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து ஒட்டியானம் வங்கி ஜடபிலாஸ். இது ஒரு செட்டு. இது வந்து இப்போ பிரித்தா வைக்கிறது ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கோங்க. அதனால் நான் கண்டிப்பாக எல்லா செட்டையும் நான் எனக்கு போட்டு ஃபோட்டோ எடுப்பேன், அப்போ வீடியோ போடுறேன் பாருங்கள். பீகாக் மாடல், பீகாக் லக்ஷ்மி மாதிரி வந்து க்ரீன் வித் மெரூன் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்டிக். இது வந்து இது வந்து நம்ம பிரைட்ஸ்க்கு அப்புறம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறதுக்கு அதுக்காக. இன்னொரு இது வேண்டாம், இதெல்லாம் எனக்கு வேண்டாம். இதுவும் வந்து ஒரு அழகான மாடல். எல்லாமே என்னோடய செலெக்ஷன் தான், நான் மட்டும்தான் போனேன், என்னோடய செலெக்ஷன் தான். இதுவும் பீகாக் வித் லக்ஷ்மி வச்சு, இதில் இந்த மாடல் கிடையாது, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இருக்குது. இந்த முத்துலாம் கொடுத்துருக்கிறது நல்லாயிருக்கு. இது வந்து ஹிபல்ட் வங்கி ஜடபுல்லாஸ் நல்லாயிருக்கு, போட்டால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இது ஒரு மாடல். இது வந்து ஒடியானம். இது வந்து நெக்லஸ் ஹாரம். இதுவும் லக்ஷ்மி, நிறைய சாமிலாம் இருக்காங்க இதில். அப்புறம் பீகாக் ஃப்ளார் அந்த மாதிரி நல்லாயிருக்கு. இது ஆன்டிக் தான். இதில் வந்து நெக் நெக்லஸ் ஆரம் ஹிப்பல்ட் இருக்குது. இதுக்கு கம்மல், நெத்திச்சுட்டி, மாட்டல் இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணணும். இப்போ அப்படி தானே, நிறைய மிக்ஸ் அண்ட் மேட்ச் தானே, நிறைய மிக்ஸ் பண்ணி மேட்ச் பண்ணி எது எது நம்மளுக்கு நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். குட்டி ஜிமிக்கி, பெரிய ஜிமிக்கி, மாட்டல், நெத்திச்சுட்டி. இது ஒரு மாடல். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஹிப்பல்ட்டு. இது வந்து நெக்லஸ் ஹாரம். இதுவும் சேம் லக்ஷ்மி பீகாக்கு தான். இது பின்னாடி வந்து ஜிமிக்கியும் நெத்திச்சுட்டியும் இதில் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அழகாக ரூபி ஸ்டோன் கொடுத்து நல்லாயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஃபுல் செட் வந்து நாலு செட் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற எங்கள் ஊரில் நிறைய பேர் பார்ப்பாங்க, எனக்கு தெரியும். கம்மியான ரெண்ட்டுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் வாங்க. கம்மியான ரேட்டுக்கு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது ரெண்ட்டுக்கு. நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இது ஒரு செட்டு நெக்லஸ், ஹாரம் சேம். இது பாருங்களேன், லைனாக பீகாக் வந்திருக்கு, லக்ஷ்மி வந்திருக்கு, முத்து. எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த மாடல், அதனால் எடுத்திருக்கேன். இதில் வந்து நெக்லஸ், ஹாரம், ஜிம்கி. இதுக்கும் நம்ம வந்து நெத்தி சுட்டி, ஹிப் பெல்ட் எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போடணும். இவ்வளோதானா மொத்தமே? நிறைய எடுத்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதானா? ஓயோ. இது வந்து ஒரு செட்டு. இது வந்து ஒரு நெக்லஸ், ஒரு ஹாரம், ஒரு கம்மல் போட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து இப்போ கல்யாண பொண்ணு இல்லை, நம்ம சாரி நம்ம கெஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். சாரி கட்டி இதை போட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க இப்படி. இதை நான் போட்டு காமிக்கிறேன். லுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம இந்த இதுக்குள்ளே ஜிமிக்கியும் போட்டுக்கலாம். எனக்கு இந்த ஜிமிக்கி பிடிக்கல அப்படின்னா வேறு ஜிமிக்கியும் இது கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதையும் நான் ஒரு நாள் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதுவும் ரெண்டலுக்கு கொடுக்கலாம். இப்போ கல்யாண வீட்டுக்கு நான் கெஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னா இதையும் முத்தெல்லாம் சரியாக இருக்கா? இது வந்து நல்லா இருக்கு பாருங்கள். வேறு ஒன்றுமே வேண்டாம், அந்த நெக்லஸ் இந்த ஹாரம் போட்டாலே சூப்பராக இருக்கும். ம் இருங்க இருங்க பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குல்ல? சாரி கட்டி போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஜூம் பண்ணி காமிக்கிட்டா நெக்லஸ் ஹாரமே பாருங்க, ஒரு அழகான மாடல். இது வந்து கொஞ்சம் டைமில் தான் போய் எவ்வளோத்தையும் ஷாப் பண்ணது பார்த்து எனக்கு அப்போ தான் உங்களுக்கு வந்து லுக் எப்படி இருக்குன்னு தெரியும். இன்றைக்கி இந்த கவுனுக்கு நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு ஸ்டோன் செட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இது வந்து நம்ம நெக் பீஸு மட்டுமா நல்லாயிருக்கும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் கவுனு, சுடி இந்த மாதிரி எல்லா ட்ரெஸ்க்குமே வந்து ட்ரெடிஷ்னலாக ஹாஃப் ஹாஃப் சாரீ அந்த மாதிரி போட்டுக்கலாம். ருத்ராட்சம் இதெல்லாம் பாருங்கள் நல்லாயிருக்கும்.
இது நெக் பீஸ். இது என்னென்னா நீங்கள் ஹாஃப் சாரியோ சாரியோ கவுனோ ஏதாவது போட்டிங்கன்னா ரெண்டையும் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். சாரி, நான் ருத்ராட்சம் வந்து கலட்ட முடியாது இதுக்காக. ஸோ வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது தனியாக போட்டுக்கலாம், இது தனியாக போட்டுக்கலாம். ஜூம் அவுட் ஆகிருக்கும். கம்மல் போட்டுக்கலாம். கம்மல் இதுக்கு வந்து நீங்கள் இது அது என்ன மாட்டலும் சேர்த்து போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். காது மாட்டல் ஜிமிக்கி கொடுக்கல, ஒரு இந்த மாதிரி கம்மல் கொடுத்துருக்காங்க மேட்சாக, இந்த பெண்டன்ட்டுக்கு மேட்சாக. ஒரு அழகான ரூபி ஸ்டோனாக இது A D stone, white with pink இல்லை வடாமல்லி கலர், அந்த மாதிரி கலர் சூப்பராக இருக்குது. வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து போடுவேன், நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து குட்டீஸ்க்கும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் நல்லாயிருக்கும், பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி செட்ஸ் வேணும்னா நீங்கள் டைரெக்டாக போய் கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது வாங்கி தரேன் உங்களுக்கு. இப்படி தான் எல்லாராலையும் வந்து சென்னை போய் வாங்க முடியல. அதனால் இங்கே உள்ளவங்க எனக்கு தெரிஞ்சவங்க அக்கா, ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸுன்னே நம்ம இந்த வார்த்தையே இனிமேல் என் வாயில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கேட்பாங்க நீ போனால் வாங்கிட்டு வான்னு. அந்த மாதிரி நான் வாங்கி கொடுப்பேன் நிறைய பேருக்கு. இந்த டைமும் அப்படி வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க சொல்லிடுவாங்க, நீயே செலக்ட் பண்ணி இந்த பட்ஜெட்டில் ரெண்டு செட்டு வாங்கிட்டு வா அப்படின்றவாங்க. பாருங்க, இது ஹாரம். நம்மக்கிட்ட செட்ஸ் இருக்குது. நம்ம நெத்தி சுட்டி தான் நான் வந்து நிறைய மிக்ஸ் மேட்ச் பண்ணி போடுவேன். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தலாம். ஹிப் பெல்ட் உங்கள்கிட்ட ரெண்டு தான் காமிச்சேன். இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதை வந்து ஹாஃப் சாரி சாரிக்கெலாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் போட்டு காமிக்கிறேன். ஜுவல்ஸுமே நான் போட்டு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஹிப் பெல்ட் வாங்கியிருக்கேன். நம்ம இப்போ கல்யாணத்துக்கு வந்து கெஸ்ட்டாக போகிறோம் இல்லையா, நம்ம போட்டுக்கலாம். சிம்பிளான ஒரு சாரீ கட்டி ஒரு ஃபேன்சி சாரிக்கோ இல்லை சில்க் சாரிக்கோ நல்லாயிருக்கும். நம்மளா அடுத்து வந்து இந்த ஒரு குந்தன் செட் வாங்கியிருக்கேன். இது வந்து போட்டு காமிக்கிறேனே. இது வந்து லெஹங்காஸ்க்கு ஹாஃப் சாரிக்கு நல்லாயிருக்கும். நம்ம மேட்ச் பண்ணி போடுறது தான். எது எதுக்கு போட்டால் நல்லாயிருக்குமோ அது எதுக்கு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நெத்தி சூட்டி வைக்காமல் விட்டுட்டாங்க. இருந்துச்சு உண்டுன்னு சொன்னாங்க, அங்கே வச்சு நான் பார்த்தேன். பட் ஆனால் இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நெத்தி சுட்டி இல்லை. நெக்ஸ்ட் டைம் போயில கேட்கணும்.
லெஹங்காக்கு, இப்போ ரிசப்ஷனுக்கு, என்கேஜ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கு ஹாரம்லாம் போட்டால் எடுக்காது. இதுக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஹிபல்ட்டு போடணும், ஆ போட்டுக்கலாம். இதுக்கு நெத்தி சுட்டி கண்டிப்பாக கம்பல்சரி போட்டுக்கலாம். இல்லைன்னா கெஸ்ட்டாக நம்ம வந்து மாட்ட முடியல. ஓகே, மாட்டிட்டேன். இங்கே இருங்க, நல்லா இருக்கா? என்னோடய பிரைட்ஸ்க்கும் அவங்களுக்கு எது கேட்குறாங்க, அவங்க விருப்பப்படி என்ன, அவங்க ட்ரெஸ் என்ன, அதெல்லாம் கேட்டு அது ட்ரெஸ்க்கு வந்து என்ன மேட்ச் ஆகும் அப்படின்னு நானும் ஜட்ஜஸ் பண்ணுவேன். அவங்க விருப்பப்படி இது வேணும் அது வேணும்னு கேட்டாலும் அதுவும் நான் வந்து நம்மக்கிட்டேயும் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லைனா கூட நான் ரெடி பண்ணி கூட கொடுத்துருவேன். அப்பாடி, இல்லைனா ரெண்ட்டுக்கு மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து எனக்கு ரெண்ட்டுக்கு வேணும் ஜுவல்ஸு அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கடைக்கு போனதில் வந்து எனக்கு நிறைய செட்ஸ் பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் ஆனால் வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் ஷாப்பிங்க்கு போயிட்டு வாங்கிக்கலான்ட்டு. இது வந்து இப்படி ஒரு நெத்திச்சுட்டி. இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது இந்த மாதிரி மாடல். இந்த மாதிரி மாடலில் வேறு மாடல் இருக்குது. இது எது செட்ஸு ஜுவல்ஸ்லாம் நல்லா இருக்கா, செலெக்ஷன் எப்படி அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் ஒவ்வொரு வீடியோவும் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கன்னு. கமெண்ட்டே பண்ண மாட்டேறீங்க. இது வந்து சில பேருக்கு பெரிய நெத்தியாக இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம வந்து இந்த நெத்திச்சுட்டி வந்து ஜட்ஜஸ் பண்ணலாம். ஏன்னா நல்லாயிருக்கும், பெரிய நெத்தியாக கவர் பண்ணி அந்த லுக் லைக் வந்து நல்லாயிருக்கும். போட்டு தலை உடைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு தலை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி? இது ஒரு பேங்கிள் வளையல், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்களேன். குவாலிட்டி குவாலிட்டின்னு சொல்ல பார்த்தீங்களா, இதான் கோல்டு மாதிரி டைமண்ட் மாதிரி இருக்கும் லுக் லைக். ஃபேன்சி சாரியோ பட்டு சாரியோ எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தரம் தரம் எதுக்கு காமிக்கும். இது ஒரு செட், குந்தன் செட். இதுக்கு வந்து நெத்தி சுட்டி கொடுத்துருக்காங்க.
அதான் இவ்வளோ பெரிய வீடியோவை நான் எடிட் பண்ணி கொண்டு வந்து அப்புறம் ஒரு இது எப்படி இருக்குது? இது வந்து கான்ட்ராஸ்டாக ஒரு green colour, blue colour lehenga எல்லாம் போட்டோன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த செட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். தேவையில்லாமல் ஒரு ராஜி ரம் ராமனா ராமன் அந்த கமெண்ட்டு அந்த ஐடியிலேருந்து ஒரு ஒயாமல் அது ஒரு பொண்ணா பையனா யாருன்னு தெரில, என்னைய வந்து பிடிக்காத போல். அதுக்கு அது பொண்ணோ பையனோ தெரியாது. ஆனால் பையன் பசங்க வந்து இப்படி கமெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பையனாக இருக்கலாம். நான் கூட சொன்னேன் பையன் வந்து இந்தளவுக்கு நான் வித விதமாக ட்ரெஸ் போடுறதுக்கு ஜுவல்ஸ் போடுறதுக்குலாம் பொறாம்பட்டுலாம் போட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொண்ணாக தான் இருக்கும்னு என்னோடய ஒப்பீனியன். யாராக வேணால் இருந்துட்டு போங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லி போட்டிருந்தேன். என்னைய பிடிச்சி சில பேர் பார்க்காங்க, பிடிக்காம பார்க்குறீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கு எந்த நஷ்டமும் ஆயிட போகிறதில்ல. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு என் மேலே அன்போடு கமெண்ட் பண்ணுறாங்களா அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிவிட்டு மிச்ச டைம் ஏதாவது இருந்தால் உங்கள் கமெண்ட்டுக்காண்டி நான் ரிப்ளை பண்ணுறேன். சரியா? மெனக்கிட்டுலாம் பண்ண மாட்டேன். நீங்கள் பாட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு என்ன, வீடியோ பார்க்குறீங்க அது போதும். இந்த கம்மல் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இது வந்து இதுவும் சேம் வந்து கவுனு, சாரீ, லெஹெங்கா அதுக்கெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல ஃபோட்டோ. இந்த ஒரு நெக் பீஸ் வாங்கியிருக்கேன். தேவையில்லாமல் கமெண்ட், ஒரு கமெண்ட் வந்து என்ன உங்கள் ஹஸ்பண்ட் என்ன விட்டு போயிட்டாரா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கு. எவ்வளோ கொழுப்பு பார்த்துக்கோங்க. ம். அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் வந்து என்னோடய வீடியோவுக்கு வந்து வாமிட் வர மாதிரி இமோஜி அனுப்பியிருக்கு. அது என்னமோ பெரிய உலக அழகி மாதிரியும் நம்மளை பார்த்து அது வாமிட் பண்ணுது. உலக அழகையாக இருந்தாலுமே அடுத்தவங்க வந்து அடுத்தவங்கள குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே ஒவ்வொரு அழகு தான். இந்த செட் எப்படி இருக்குது? டி இதையும் காமிக்கிறேன் பிரித்து. இது வந்து அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. நான் கடையில் வச்சு இந்த நெத்திச்சுட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கடைக்காரங்க வந்து இதில் போட்டிருக்காங்க, நானே கவனிக்கலை. இது ஒரு நெக் பீஸ்.
இது ஒரு நெக் செட். போட்டு போட்டு கழட்டுறதுக்கே எனக்கு எரிச்சலாக இருக்குது. இருக்கேன். உங்கள் வீட்டு புருஷன் விட்டுட்டு போயிட்டாங்களான்னு கேட்டிருக்கு. எவ்வளோ திமிரு. ம் மேக்கப் வீடியோலையும் ஸ்கின் கேர் வீடியோலையுமா அவங்கள வந்து நான் காமிக்க முடியும்? அவங்களுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ எனக்கு இருக்குது, நான் வீடியோ போடுறேன். அவங்கள இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கம்பல் பண்ணி வீடியோவில் போட முடியாது. அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒன்று மட்டும் போட்டு காமிச்சு போட்டு பார்த்தேன், வாங்கிட்டேன். வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த கமெண்ட் போட்டு அப்படி பேட் கமெண்ட் போட்டு ஒரு நல்ல கமெண்ட் போட்டால் சரி, வந்து உங்கள் கமெண்ட்டை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். ஒரு நல்ல கமெண்ட் என்னை வந்து என் மேலே அன்போடு அக்கறையோடு போடுறீங்க, என்னை வாழ்த்தி அதை என்ன என்கரேஜ் பண்ணுறீங்க. அந்த தப்பாக கமெண்ட் பண்ணுறதுல என்ன கிடைக்கிது உங்களுக்கு? டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன கிடைக்கிது? நீங்களாம் என்ன ஜென்மங்கள் இந்த தப்பான கமெண்ட் போடுறவங்களா? சரி போயிட்டு இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வருத்தப்படுற ஆள் நான் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சு தான் சோசியல் மீடியாவுக்கே வந்திருக்கோம். இந்த கம்மல் சூப்பராக இருக்குது. என்னோடய செலெக்ஷன் எப்படி இருக்குது, எல்லாம் எப்படி செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேங்கிறத சொல்லுங்கள். வச்சுக்கிறேன், உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேன். இது வந்து மாட்டல், எனக்கு பார்க்க முடியல. நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், நல்லாயிருக்கு. இது சிம்பிள் மாடல், நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவும் ஒரு மாட்டல் சேம். நான் இப்போ முன்னாடி காமிச்சோம்னா அதே இதில் ஒயிட் பேர்ல் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஜிமிக்கி, எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் இது லைட் வெயிட்டாக இருக்குது. இது லைட் கொலுசு, காலில் போடுற கொலுசு, கோல்டு கலரில் இது. ஆனால் நான் இதை பார்த்தோன்னே என்ன நினச்சேன்னா, இந்த முத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சரி, இது ஒன்று வாங்கி நம்ம வந்து இந்த முத்தை கழட்டிட்டு ரோப் மாட்டி இப்படி நெக்குக்கு போட்டுக்கலாம். சிம்பிளாக நல்லா இருக்குல்ல எல்லா ட்ரெஸ். இது சிம்பிளாக இது ஒன்று போட்டால் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். நான் கொலுசுன்னு தான் அவங்க சொன்னாங்க. நான் எடுத்தோடனே வந்து காலில் வச்சு பார்க்கல, கழுத்தில் வச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதனால் சரி நம்ம இப்படி வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த முத்தை மட்டும் கழட்டிட்டு நம்ம நெக் பீஸாக போட்டுக்கலாம். எப்படி என் ஐடியா? வீடியோ ஓடுதா? வீடியோ போட்டு உங்கள்கிட்ட நான் காமிப்பேன். இது வந்து ஃபிங்கர் ரிங்கு.
மேக்கப் பண்ணியிருப்போம்ல, அப்போ வந்து போட்டால் நல்லாயிருக்கும். ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு போட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டு ரிங்கு. ஆனால் என்னோடய பிரைட்ஸ் யாருமே வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ரிங் வந்து செட்டோட கேட்கவே மாட்றாங்க. ஆனால் என்னோடய இது என்னென்னா, ஃபுல் செட்டு போடும்போது இந்த ரிங் போட்டால் பார்க்க லுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் யாரும் விரும்ப மாட்றாங்க. இது ஒரு செட்டு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்து வாங்கினேன். இது வந்து காட்டன் சாரிக்கு, சில்க் சாரிக்கு, ஃபேன்சி சாரிக்கு கூட எடுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். செம்மையாக இருக்கும். இதுக்கு நெக் பீஸ்லாம் போட வேண்டாம். போடாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும், போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நம்ம விருப்பம் தான் எல்லாமே. நல்லா இருக்கா? ஒயிட் பேர்ல்ஸில் மூணு லைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாஃப் சாரிக்கும் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கா? எல்லா செட்டும் நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுட்டேன். நல்லா இருக்கா, எப்படி இருக்குது எப்படிங்க நீங்கள் என்னோடய செலெக்ஷன் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். வேறு அவ்வளோதானோ? வேறு அவ்வளோதான், முடிந்தது. வச்சுருக்கேன் எல்லாத்தையும். இனிமேல் தான் வந்து அதை அது கவர்க்குள்ளே வச்சு செட் பண்ணணும். இனிமேல் தான் அதை அது கவருக்குள்ளே வச்சு எல்லாத்தையும் செட் பண்ணணும். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செலெக்ஷன் எல்லாமே, ஜுவல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து கோயில் video, house tour, home tour அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அது ஏன் இன்னும் போடாமல் இருக்குன்னா, மைக் இல்லை என்கிட்ட. இனிமேல் தான் வாங்கணும். நாலாயிரத்தி முந்நூறுரூபா சொல்கிறாங்க. அது இனிமேல் தான் வாங்கணும். கேட்டுலாம் வச்சுட்டேன். நிறைய டைம் கேட்டு கேட்டு வந்துட்டேன், வாங்காமல் வச்சுருக்கேன். இனிமேல் தான் வாங்கணும். அதை வாங்கினா தான் ஹோம் டூரு, அப்புறம் வெளியே கோயிலுக்குலாம் போய் விளாக் போட கரெக்டாக இருக்கும். இப்போலாம் நான் எடுக்கிற வீடியோ வீடியோ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து வாய்ஸ் கொடுத்து போடுறேன். மைக் இருந்துச்சுன்னா நான் அங்கேயே ஸ்பாட்லேயே பேசி இந்த டீட்டெயிலெல்லாம் சொல்லி வீடியோ எடுத்தோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் அதை எடுக்காமல் பெண்டிங் வச்சுருக்கேன். மைக்கு சீக்கிரமே வாங்கிடுவேன். வாங்கிட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் கேட்குற கோயில், அப்புறம் வந்து ஹோம் டூரு, அப்புறம் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுறேன். Thank you. எனக்கு என் மேலே அன்போடு அக்கறையோடு எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு, என்னோடய வீடியோ பார்த்து லைக் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் நன்றி. I love you. எப்போதுமே உங்களுக்கும் சேர்த்து நான் சாமி கும்பிடுவேன். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you, bye, tata.